ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, இப்போ நம்ம கத்திரி செடி வந்து நடுறதுலேருந்து டீட்டெயில் பார்த்துன்னு வரோம். இப்போ உரம் வச்சு நம்ம தண்ணி கட்டி 5 நாள் ஆயிடுச்சு, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கத்திரிக்கு வந்து வளர்ச்சி ஊக்கி, அதாவது ஒரு டானிக்கும் ப்ளஸ் இந்த செம்பேனுக்கு இந்த புழுவுக்கு வந்து மருந்தும் வந்து வாங்கின்னு வந்து காட்டுன்னு சொல்லியிருந்தேன். அது வாங்கின்னு வந்துட்டுருக்குறோம். நம்ம காட்டலாம். செடியெலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, அதிகமாக புழு எதுவும் தாக்கலை. செடியெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம முன்கூட்டியே ஒரு மருந்து அடிச்சிடுறது நல்லது, சரிங்களா? அந்த 15 நாளைக்கு மேலே 25 நாளைக்குள்ளே ஒரு மருந்து வந்து அடிச்சிடணும். ஒரு டானிக்கு, அதாவது வளர்ச்சி ஊக்கிக்கும் ப்ளஸ்ஸு இந்த செம்பேனு மருந்து அடித்து விட்டுறணும், சரிங்களா? பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து 2 டேங்க் அடிக்க போகிறோம். நம்ம 2 டைம் அடிக்கிறதுக்கு வாங்கின்னு வந்துக்கிறோம். வளர்ச்சி ஊக்கி பார்த்தீங்கன்னாக்கா பிராண்டு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து டைட்டானிக், சரிங்களா? இது வந்து 1/4 லிட்டர் 250 ml வரும் பாருங்கள். 250 ml 200 ரூபா ரேட்டு, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கா கேலக்ஸி பயோடிச் நிறுவனத்தோட ப்ராடக்ட்டு, சரிங்களா? இது பேர் வந்து டைட்டானிக் 50 ml கொடுக்க சொல்லிக்கிறாங்க. நம்ம வந்து 2 ஈடு அடிக்க போகிறோம், சரிங்களா? அன்றைக்கி தேதி வந்து 1 தேதி. அடுத்து திருப்பி 10 நாள் கழித்து 10வது நாள் இல்லைன்னா 12வது நாள் இன்னொரு டைம் வந்து நம்ம அடிக்கலாம், சரிங்களா? 50 ml ஒரு டேங்க்குக்கு, ஒரு லிட்டருக்கு 5 ml கணக்கு பண்ணோம்னா 10 லிட்டர் தண்ணிக்கு 50 ml வரும், சரிங்களா? இது வந்து 200 ரூபா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காய் புழுவுக்கு பேனுக்கு வந்து இந்த மருந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து லத்தி கேல். இது கம்பெனி பார்த்தீங்கன்னாக்கா லத்தி கெலி அப்படின்ற கம்பெனி. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 260 ரூபா போட்டிருக்கு, சரிங்களா? 260 ரூபா போட்டிருக்கு. இதுவும் ஒரு டேங்குக்கு 50 ml கலந்து அடிக்க சொல்லிக்கிறாங்க, சரிங்களா? இது எத்தனை mlன்னு தெரியல, சாரி. இது வந்து 80 ml ஒரு டேங்குக்கு வந்து 20 ml, 20 ml அடிக்க சொல்லிக்கிறாங்க, சரிங்களா? சாரி, மாற்றி சொல்லிட்டேன், அதே இதில் சொல்லிட்டேன். இது பார்த்தீங்கன்னாக்கா 80 ml ஒரு டேங்குக்கு வந்து 20 ml கலந்து அடிக்க சொல்லிக்கிறாங்க, சரிங்களா? இது வந்து செம்பேனு புழுவுக்கெல்லாம் நல்லா கேட்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மாதிரி தான் 10 நாளைக்கு ஒரு டைம் வந்து நம்ம வந்து இப்போ வளர்ச்சி ஊக்கி திருப்பி ஒரு டைம் 2 டைம் அடித்தா போதும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக புழுவுக்கு காய் புழுவுக்கு இந்த மாதிரி மருந்து அடித்தோம்னா சரி.
சரிங்களா? தண்ணி கட்டி இன்னையோட 3 4 நாள் 5 நாள் ஆகுது. வந்து நம்ம ஒரு மருந்து அடித்தோம்னா அதுக்கு அடுத்து 10 நாள் கழித்து அடிக்க போகிறோம். சரிங்களா? நம்ம வந்து போன மாதம் 3வது மாதம் 10ஆம் தேதி நட்டோம். இன்றைக்கி வந்து இந்த மாதம் 30 நாள் 20 நாள் போயிட்டு இன்றைக்கி தேதி 1 21வது நாள் வந்து மருந்து அடிக்கிறோம். அதுக்கு அடுத்து ஒரு 10 நாள் கழித்து 11ஆம் தேதி 12ஆம் தேதி இன்னொரு மருந்து அடிக்கணும். இதே மருந்து தான். சரிங்களா? வேறு எதுவும் இல்லை, அதுக்கு வீடியோ எதுவும் தேவையில்லை, இதே அப்படியே பண்ணிக்கங்க. சரிங்களா? ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது மாதிரி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 20 நாள் கழித்து திருப்பி ஒரு டைம் வந்து நம்ம உரம் வைக்க போகிறோம். உரம் வச்சு கொத்தி உரம் வச்சு தண்ணி கட்டணும். சரிங்களா? ஓகே, மருந்து அடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.